ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ராக் நடிச்ச சூப்பரான ஒரு அட்வென்ச்சர் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க நேரடியாக கதைக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பையன் வேகமாக பைக் எடுத்துகிட்டு போகிறான். அப்படியே பின்னாடி போலீஸ்காரவங்க இவனை துரத்திக்கிட்டே வராங்க. அப்படியே அந்த பையன் பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட இருந்து எஸ் ஆகி பக்கத்து வீட்டில் இருக்க ஒரு ஸ்விம்மிங் பூலில் போய் விழுந்துடுறான். அதுக்கப்புறமா நம்ம தப்பிச்சிட்டோம்னு சொல்லி பார்த்தா அங்கே வந்து போலீஸ்காரவங்க இந்த பையனை பிடிச்சிடுறாங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு கார் ஒன்று வருது. கார்ல இருந்து யார் வரான்னு சொல்லி பார்த்தா நம்ம ராக் தான் வராரு. வந்த நம்ம ராக் அங்கே இருக்க போலீஸ்காரர்கிட்ட பேசுறதுக்காக போகும்போது அந்த போலீஸ்காரர் நம்ம ராக்கோட ஃப்ரெண்டு. அதனால அவர் சொல்றாரு, உன்னோட பையன் பப்ளிக்கே டிஸ்டர்ப் பண்ணியிருக்கான், அதனால தான் அவனை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்ல, பக்கத்து வீட்டுக்காரவங்க ஸ்விம்மிங் பூலையும் நாசம் பண்ணிட்டான். ஆனா அவங்கள்ட்ட பேசி நான் எப்படியோ சமாளிச்சிட்டேன், இனிமே இப்படி நடக்காத மாதிரி உன்னோட பையனை பாத்துக்கன்னு சொல்லிட்டு அந்த பையனையுமே விட்டுடுறாங்க. அப்படியே அந்த பையன் நம்ம ராக் மேல ஏதோ ஒரு கோபத்துல இருந்திருப்பான் போல, அதனால அந்த பக்கமா போறான். இதை பார்த்து நம்ம ராக் சொல்றாரு, நான் மட்டும் வராட்டைக்கு நீ கழித்துன்னு இருப்பேன்னு சொல்றான். அப்ப அந்த பையன் சொல்றான், உங்க கூட இருக்கிறதுக்கு நான் ஜெயிலே இருக்கலாம்னு சொல்லிட்டு அந்த பையன் அங்கிருந்து போயிடுறான். அதாவது அந்த பையன் இதுக்காக நம்ம ராக் மேல இவ்வளவு கோவப்படுறான்னு சொல்லி பார்த்தா அந்த பையனோட அம்மா ஹஸ்பண்ட் இறந்ததுக்கு அப்புறமா செகண்ட் மேரேஜ் பண்ணியிருப்பாங்க. இதனால அந்த பையனுக்கு நம்ம ராக்கை சுத்தமா பிடிக்காதானா. நம்ம ராக்குக்கு அந்த பையனை தன்னோட சொந்த பையன் மாதிரி தான் பார்ப்பாரு. அதுக்கப்புறமா அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்படி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த பையனோட அம்மா கேட்கறாங்க, எதுக்காக நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணனு. அப்ப அந்த பையன் பாத்தீங்கன்னா அது எதையுமே கண்டுக்கிறாம அந்த பக்கமா போயிடுறான். அப்போ ராக் சொல்றாரு, இதை நீ பெருசா எடுத்துக்காத, அவன் ரொம்பவே கோவமா இருக்கான், அவங்கிட்ட நான் சமாதானம் பேசினேன்னு சொல்லிட்டு இப்படியே நம்ம ராக் அந்த பையன் இருக்க அந்த ரூமுக்கு வராரு. அப்படி வந்தா அந்த பையன் கம்ப்யூட்டர்ல ஏதோ ரிசர்ச் பண்ணிக்கிருக்கான். அப்ப ராக் சொல்றாரு, என்ன பண்ணிக்கிருக்க, எனக்கிட்டையும் சொன்னா நான் உனக்கு ஏதாவது உதவி பண்ணுவேன்னு சொல்லும்போது அந்த பையன் நீங்க எதுவுமே சொல்ல வேணாம்னு சொல்றான். அப்படியே நம்ம ராக் அந்த பேப்பர்ல எழுதியிருக்க வசனங்களை படிக்க ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்து அந்த பையன் உங்களுக்கு எப்படி இந்த மொழி படிக்க தெரியும்னு சொல்லி கேட்கும்போது நம்ம ராக் சொல்றாரு, எனக்கு எல்லா மொழிகளும் படிக்க தெரியும்பான்னு. அப்ப அந்த பையன் சொல்றான், இதுல என்ன எழுதியிருக்குன்னு சொல்றீங்களான்னு சொல்லி கேட்கும்போது நம்ம ராக் கேட்கிறாரு, நீ என்ன பண்றேன்னு முதல்ல சொல்லு, அதுக்கப்புறமா நான் அதை சொல்றேன்னு சொன்னதுக்கு அப்புறமா அந்த பையன் சொல்றான், சரி சொல்றேன், வேற யார்ட்டையும் நான் சொல்ல மாட்டேன், உங்கள்கிட்ட மட்டும் தான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்றான், எனக்கு ஒரு டவர்ல இருந்து ஒரு சிக்னல் வந்துச்சு, அந்த சிக்னலை வச்சு தான் அதை வச்சு தான் நான் ரிசர்ச் பண்ணியிருக்கேன், இந்த லெட்டர்ல என்ன எழுதியிருக்கேன்னு நீங்க சொன்னீங்கன்னா உதவியா இருக்கும்னு சொல்றான். அதுக்கப்புறம் நம்ம ராக்கும் சரின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரை படிக்க ஆரம்பிக்கிறார். அப்படி படிக்கும்போது அந்த லெட்டர்ல என்ன எழுதியிருக்குன்னா, நான் தான் உன்னோட தாத்தா, நான் அந்த மிஸ்ட்ரி ஆஃப் ஐலாண்டை கண்டுபிடிச்சிட்டேன், அதுக்கான மேப்பை கண்டுபிடிக்கிறதுக்கான தகவல் இந்த 3 சாகசக்காரங்களும் எழுதுன அந்த புக்ல தான் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த புக்கோட பேரை எழுதி வச்சிருக்காரு. இதை கேட்டு அந்த பையன் தகவல் கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே வேகமா ஓடி போயிட்டு அந்த கார்ட்போர்ட் பெட்டியில இருக்க சில பல புக்ஸுகளை எடுக்கிறான். அந்த புக்ஸுகளை எடுத்து படிச்சு பார்த்துட்டு சொல்றான், என்னோட தாத்தா சொன்னது உண்மை தான், அந்த புக்ல இருக்க மேப் எல்லாமே வேற வேறையா இருக்குன்னு சொல்லி கேட்கும்போது நம்ம ராக் அதை பார்த்துட்டு அப்படியே அந்த புக்ல இருக்க ஒவ்வொரு மேப்பையுமே கிழிக்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறமா கீழே ஒரு லைட்டை வச்சுட்டு அந்த மேப் எல்லாத்தையுமே ஒன்னா வச்சு ஒவ்வொரு பக்கமா இழுத்துட்டு நம்ம ராக் சொல்றாரு, நம்ம அந்த மிஸ்ட்ரி ஆஃப் ஐலாண்டை கண்டுபிடிச்சிட்டோம், இதை பாருன்னு சொன்னதுக்கு அப்புறமா அந்த பையன் சொல்றான், சூப்பர், இப்போ நாங்க போறேன்னு சொல்லிட்டு அவனுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு மிஸ்ட்ரி ஆஃப் ஐலாண்டுக்கு போறதுக்காக தயாராகி இருக்கான். இதை பார்த்து நம்ம ராக் கேட்கிறாரு, என்ன பண்றேன்னு சொல்லி கேட்கும்போது அந்த பையன் சொல்றான், நான் அங்க போறேன்னு.
அப்ப ராக் சொல்றாரு, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா, உனக்காக ஒரு அழகான குடும்பம் இருக்கு, இதை விட்டு நீ எங்க போற, நீ எங்கேயுமே போக கூடாதுன்னு சொல்றாரு. அப்ப அந்த பையன் சொல்றான், நீங்க ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும், நீங்க என்னோட அம்மாவை மேரேஜ் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறமா நீங்க அவங்கள நல்லபடியா பாத்துக்கலாம், அதுக்குன்னு என்னோட தனிப்பட்ட விஷயத்துல நீங்க தலையிடக்கூடாதுன்னு சொல்லிடுறான். இதை கேட்ட நம்ம ராக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறமா ராக் மனைவி கிட்ட சொல்றாரு, நம்ம பையன் ஏதோ மிஸ்ட்ரி ஆஃப் ஐலாண்டுக்கு போறேன்னு சொன்னானே, அவனை நீ அனுப்புறியான்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, அவன் சின்ன பையன், அப்படியெல்லாம் அவனை அனுப்ப முடியாதுன்னு சொல்லும்போது நம்ம ராக் சொல்றாரு, இப்படி பண்ணா அவன் நம்மளை விட்டு போயிருவான், நான் அவனை மிஸ்ட்ரி ஆஃப் ஐலாண்டுக்கு கூட்டிட்டு போறேன், அங்க எதுவுமே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா நான் நம்ம பையனை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு எப்படியோ மனைவியை சமாதானம் பேசி ஒத்துக்க வச்சிடுறாரு. அதுக்கப்புறமா நம்ம ராக் அந்த பையனோட ரூமுக்கு போறாரு. அப்படி போனா அந்த பையன் சொல்றான், இப்ப எதுக்காக வந்தீங்கன்னு. அப்ப நம்ம ராக் சொல்றாரு, நான் எதுக்காக வந்திருக்கேன்னு சொன்னா நீயே ஆச்சரியப்படுவேன்னு சொல்லிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா நம்ம ராக் ரெண்டு பாஸ்போர்ட் எடுத்து காட்டுறாரு. இதை பார்த்தோட அந்த பையன் ரொம்ப சந்தோஷப்படுறான். இப்படியே பாத்தீங்கன்னா இவங்க அந்த தீவுக்கு போறதுக்காக அங்க இருக்க ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் உங்களோட போர்டு வருமான்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் கேட்டுக்கு இருக்காரு. அங்க இருக்கவங்க எல்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் வர முடியாது, நீங்க சொல்ற இடத்துக்கு போனா சாவு தான் வரும், எங்களால முடியாதுன்னு சொல்லி இருக்கும்போது ராக் சொல்றாரு, $1000 தாரேன்னு சொல்றாரு. இதை பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஒருத்தர் கேட்டுடுறாரு. உடனே அவர் சொல்றாரு, நீங்க எங்க போகணுமோ அங்க நான் கூட்டிட்டு போறேன், வாங்க, என்னோட லக்ஸரியான பயணத்துக்கு உங்களை கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு அங்க இருக்க ஒரு கப்பலை காட்டுறாங்க. இதை பார்த்து நம்ம ராக் $1000க்கு இந்த கப்பல் ஒர்த்து தான் சொல்லி பார்த்துக்க இருக்கும்போது ஒரு ஓட்ட ஓடசலான ஒரு ஹெலிகாப்டரை காட்டி இதுல தான் நம்ம போக போறோம்னு சொல்றாரு. இதை கேட்டு நம்ம ராக்கும் ஷாக் ஆயிடுறாரு. அதுக்கப்புறமா ராக் சொல்றாரு, இந்த ஹெலிகாப்டர்ல போனா ஐலாண்டுக்கு போக முடியாது, சொர்க்கத்துக்கு தான் போக முடியும்னு சொல்லிட்டு ராக் முடியாதுன்னு சொல்லிடுறாரு. அப்ப இந்த ஹெலிகாப்டர்ல இருந்து ஒரு பொண்ணு வெளியில இறங்கி வர இதை பார்த்தோன்னு அந்த பையன் சொல்றான், நம்ம இந்த ஹெலிகாப்டர்லயே போவோம்னு சொல்லும்போது அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா கொஞ்சம் புத்திசாலி. அதனால அந்த பொண்ணு சொல்றா, நாங்க உங்களை கூட்டிட்டு போகணும்னா $2000 தரணும்னு சொல்லிடுறா. இதை கேட்டு நம்ம ராக் சொல்றாரு, இந்த ஹெலிகாப்டருக்கு $1000 ஒர்த்து இல்ல, அதுல நீ கேக்குற பணத்தை வேற தரணுமான்னு சொல்லிட்டு நம்ம ராக் முடியாதுன்னு சொல்லிடுறாரு. அப்ப இந்த பையன் சொல்றான், பரவாயில்ல நம்ம இதுலயே போவோம்னு சொல்லிட்டு நம்ம ராக்கை ஒத்துக்கிற வச்சிடறான். இதனால நம்ம ராக்கும் வேற வழி இல்லாம அந்த ஹெலிகாப்டர்லயே போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போகும்போது இந்த ஹெலிகாப்டர் உடஞ்சி அதுல இருந்து போக போறதா காட்டுறாங்க. அப்படியே அந்த பொண்ணோட அப்பா சொல்றாரு, நீங்க ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணவங்க, அதனாலதான் எங்களோட ஹெலிகாப்டர்ல வாரீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்படியே அந்த ஹெலிகாப்டரும் போக ஆரம்பிக்குது. அப்படி போகும்போது அந்த இடத்துல ஒரு பயங்கரமான சுழல் காத்து வீசுது. இதை பார்த்து நம்ம ராக் சொல்றாரு, ஹெலிகாப்டர் இந்த பக்கமா திரும்புங்கன்னு சொல்லும்போது அந்த பையன் சொல்றான், இந்த இடத்துல தான் அந்த ஐலாண்ட் இருக்கு, அந்த ஐலாண்டு கிட்ட போகும்போது தான் இந்த மாதிரி சுழல் காத்து வரும்னு சொல்லும்போது நம்ம ராக் சொல்றாரு, நீ கொஞ்ச நேரம் பேசாம இருக்கியான்னு சொல்லிட்டு அந்த ஆளை ஹெலிகாப்டரை திருப்ப சொல்றாரு. அப்ப அந்த ஆள் சொல்றான், என்னால நினைச்சாலும் ஹெலிகாப்டரை திருப்ப முடியாது, ஹெலிகாப்டர் என்னோட கண்ட்ரோலே இல்லைன்னு சொல்லும்போது அப்படியே அந்த ஹெலிகாப்டர் கண்ட்ரோல இழந்து அந்த சுழல் காலத்துல மாட்டுது. இப்படி அடுத்த நாளாவது இந்த பையன் முழிச்சு பாக்குறான். அப்ப ராக் சொல்றாரு, உனக்கு எதுவுமே ஆகலன்னு சொல்லிட்டு அப்படியே உங்க எல்லாருமே எங்க இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தா அந்த ஐலாண்டோட கரையில தான் இருக்காங்க. அப்ப அந்த பொண்ணு சொல்றா, உன்னோட தாத்தா சொன்னது உண்மைதான், நம்ம அந்த ஐலாண்டை கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த பாறைகள் மேல ஏறி அப்படியே போறாங்க. அப்படி போனா அந்த மிஸ்ட்ரி ஆஃப் ஐலாண்டுக்கு போய் சேர்ந்துடுறாங்க. இதெல்லாம் பார்த்து இவங்க ஆச்சரியப்பட்டு இருக்கும்போது அப்படியே அந்த இடத்துல பெரிய வண்ணாத்து பூச்சிகள் பறந்து போகுது. இதை பார்த்து அந்த வயசானவர் சொல்றாரு, இங்க பாருங்க, இந்த வண்ணாத்தி பூச்செல்லாம் எவ்வளவு பெருசா இருக்கு, நம்ம ஊர்ல சின்னதா இருக்கிறதுலாம் இங்க ரொம்பவே பெருசா இருக்குன்னு சொல்லி பாத்துக்க இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு ஜானை வருது. அந்த ஜானையை பார்த்தோன்னே அவங்க பயந்துடுறாங்க. பார்த்தா அந்த ஜானை ஒரு நாய்க்குட்டி சைஸ்ல இருக்கு. இதை பார்த்து அந்த பொண்ணோட அப்பா சொல்றாரு, இந்த ஜானை குட்டி என்னோட நாய்க்குட்டி மாதிரி வீட்டுல கொண்டு போய் வச்சுக்குவேன்னு சொல்லியிருக்காரு.
அதுக்கப்புறமா அந்த பொண்ணு அப்பாவும் சொல்றாங்க, நாங்க போறோம், போயிட்டு அந்த கரையில நின்று ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு யாராவது வராங்களான்னு சொல்லி பாக்குறேன்னு சொல்லும்போது இந்த பையன் சொல்றான், உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா, நம்ம இருக்க இடம் ஒரு மிஸ்டரிய பைலான், இங்க யாருமே வரமாட்டாங்க, வாங்க என்னோட தாத்தா இருக்க இடத்துக்கு போவோம்னு சொல்லும்போது அந்த பொண்ணு சொல்றா, அநியாயமா எங்களை கொண்டு வந்து மாட்டி விட்டியே, எங்களுக்கு மட்டும் ஏதாச்சும் ஆனிச்சுன்னா உன்னதான் நாங்க கொல்லுவோம்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே அந்த பையனோட தாத்தா இருக்க இடத்துக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போய்கிட்டே இருக்கும்போது அந்த இடத்துல இருக்க பவளப்பாறைகள் மேல ஏறி போய்கிட்டு இருக்காங்க. அப்படி போகும்போது நம்ம ராக்கோட காலில் ஏதோ உடையிற மாதிரி இருக்கு. இதை பார்த்து நம்ம ராக் சொல்றாரு, எல்லாமே சத்தம் போடாம இருங்கன்னு. அப்ப நம்ம ராக் சொல்றாரு, நீங்க நிக்கிறது பவளப்பாறை ஒண்ணும் இல்ல, அதோ பாருங்க ஒரு பச்சை வந்து இருக்கு, அந்த பச்சை மூட்டை தான், யாராவது சத்தம் போட்டீங்கன்னா அது நம்மளை போட்டு தள்ளிரும்னு சொல்லும் போது அப்படியே அந்த பொண்ணோட அப்பா அந்த முட்டைக்குள்ள விழுந்துடுறாரு. அப்படியே அந்த முட்டையிலையும் ஒரு குட்டி பச்சை வந்து இருக்கு. இப்படி இந்த பக்கம் அந்த பெரிய பச்சை வந்து எந்திரிச்சிருது. அதுக்கப்புறமா அவங்கள துரத்திட்டு வருது. இவங்களும் பயந்து போய் அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஓடிக்கிட்டே இருக்கும்போது அந்த பொண்ணு அந்த வயசானவரும் மாட்டிடுறாங்க. இதை பார்த்தோன்னு இந்த பையன் நான் உங்களை காப்பாத்த வரேன்னு சொல்லிட்டு போகும்போது நம்ம ராக் சொல்றாரு, மகனே போகாதன்னு சொல்ல கடையிலேயே அந்த பையன் இந்த பச்சவந்தியோட திசையை மாத்திட்டு அப்படியே அந்த பக்கமா ஓட ஆரம்பிக்கிறான். உடனே நம்ம ராக் ஒரு பிளேயர் எடுத்து அப்படியே அந்த பச்சவந்தி கிட்ட போடலாம்னு சொல்லி போகும்போது அந்த பச்சவந்தி அந்த பிளேயரையுமே சாப்பிடுது. அதுக்கப்புறம் இவங்க எல்லாருமே நம்ம சாக போறோம்னு சொல்லி நினைச்சுட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. அப்படியே கொரில்லா தாக்குதல் தாக்கி அந்த கட்டை மூலியமா அந்த பச்சவந்தி அடிச்சு மட்டையாக்கிடுறாங்க. அப்ப அந்த இடத்துல அந்த பையனோட தாத்தாவும் வராரு. இதை பார்த்தோன்னு அந்த பையன், தாத்தா நீங்க இருக்கீங்கன்னு சொல்லும்போது அவரு சொல்றாரு, நீ சாதிச்சிட்ட மகனேன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே அவங்கள அறிமுகப்படுத்திக்கிறாங்க. அப்ப அந்த வயசானவர் நம்ம ராக்கை பார்த்து கேட்கிறாரு, இது யாருன்னு. அப்ப அந்த பையன் சொல்றான், இவர் தான் என்னோட எக்ஸ் டாடுன்னு. அப்ப ராக் சொல்றாரு, நீங்க தான் விட்டுட்டு ஓடி போன தாத்தாவான்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொல்றாரு, நீ இந்த அட்வென்ச்சருக்கே தகுதியானவன் கிடையாது, நீ ஒரு கோமாளி, உங்க எல்லாத்துக்கும் உயிரோட இருக்கணும்னு ஆசை இருந்தா ஏன் கூட வாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள கூட்டிட்டு போக ஆரம்பிக்கிறாரு. அப்ப அந்த பொண்ணோட அப்பா சொல்றாரு, ராக் எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கேன்னு சொல்லிட்டு இவங்களும் அந்த வயசானவரோட இடத்துக்கு போறாங்க. அப்படி போனா அந்த வயசானவர் சொல்றாரு, இதுதான் என்னோட மாளிகை, இங்க எல்லாமே இருக்கு, இந்தாங்க ஜூஸ் குடிங்கன்னு சொல்லிட்டு ஜூஸ் எடுத்து கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா நம்ம ராக் சொல்றாரு, நீங்க எங்களுக்கு எப்படி சிக்னல் அனுப்புனீங்கன்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொல்றாரு, இந்த கம்பி இந்த பேட்டரி இதெல்லாத்தையும் வச்சுதான் உங்களுக்கு சிக்னல் அனுப்புனேன், என்ன மாதிரி ஆள் ட்ரை பண்ணி இவ்வளவு நாள் ஆகியிருக்கு, உன்ன மாதிரி ஒருத்தன் ட்ரை பண்ணியிருந்தா ஜெம்மதுக்கும் நடந்திருக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம ராக்க கலாய்க்கிறாரு. அப்போ மத்தவங்க எல்லாம் கேட்கறாங்க, இங்கிருந்து நம்ம எப்படி போக முடியும்னு சொல்லி கேட்கும்போது அந்த வயசானவர் சொல்றாரு, உங்களுக்கு நான் ஒரு சிக்னல் அனுப்புனேன் பாத்தீங்களா, அதே மாதிரி ஒரு சிக்னல் அனுப்பணும், அதுக்கு கொஞ்சம் நாள் பிடிக்கும்னு சொல்லும் போது அவங்க கேட்கறாங்க எத்தனை நாள் ஆகும்னு. அதுக்கு ஒரு வாரம் ஆகும்னு சொல்றாரு. இதை கேட்டோன்னு அவங்க எல்லாரும் சொல்றாங்க, அதுக்கு முடியாது, நாங்க இங்கிருந்து போகணும்னு சொல்றாங்க. அப்ப அந்த வயசானவர் சொல்றாரு, கவலைப்படாதீங்க, நாளைக்கு உங்களோட பிரச்சனையை பாத்துக்கிறேன், இதுக்கப்புறம் என்ன யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, ஓய்வு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் தூங்க போயிடுறாரு. இப்படியே பாத்தீங்கன்னா அடுத்த நாள் ஆகுது. அடுத்த நாள் ஆனதுக்கு அப்புறமா அந்த வயசானவர் இவங்க எல்லாத்தையுமே கூட்டிட்டு அந்த காட்டு பகுதிக்குள்ள போக ஆரம்பிக்கிறாரு. அப்படியே பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோட்டைக்கு போறாங்க. இதை பார்த்தோன்னு அந்த வயசானவர் சொல்றாரு, இது என்ன இடம்னு தெரியுதான்னு சொல்லி கேட்கும்போது இவங்க எல்லாம் சொல்றாங்க, எங்களுக்கு என்ன தெரியும்னு சொல்லும் போது அந்த வயசானவர் சொல்றாரு, இதுதான் கடலுக்கடியில மூழ்கப்பட்ட அக்குவாரியம், இப்படி ஒரு தீவே இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க, இதுதான் அதுன்னு சொன்னதுக்கு அப்புறமா இதை பார்த்து அந்த பையனும் ஆச்சரியப்பட்டு, தாத்தா நீங்க சாதிச்சிட்டீங்கன்னு சொல்லும் போது அந்த வயசானவர் சொல்றாரு, இந்த சாதனையை என்னோட பையன் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா அவன் இறந்துட்டான், அதனாலதான் நீ பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், அதனாலதான் உன்னை நான் இங்க கூட்டிட்டு வந்தேன்னு சொல்றாரு. இப்படியே அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த பக்கமா நம்ம ராக் அங்க வந்து அந்த தண்ணி எடுத்து நக்கி பாக்குறான். நக்கி பார்த்தா உப்பா இருக்கு. அப்ப நம்ம ராக் சொல்றான், இங்க கடல் தண்ணி வந்துருச்சு, இந்த கடல் தண்ணி வர வாய்ப்பே இல்ல, இந்த கடல் தண்ணி வந்திருக்குன்னா ஊத்து மூலமா தான் வந்திருக்கு. அப்படின்னா அந்த தீவு இன்னும் 2 நாள்ல முழுசா மூழ்க போகுதுன்னு சொல்றான். இதை கேட்ட அந்த வயசானவர் சொல்றாரு, நீ என்ன எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசிக்கிற, இந்த தீவு இன்னும் மூழ்க 14 வருஷம் இருக்கு, எல்லா ஆராய்ச்சியுமே நான் பண்ணியிருக்கேன், சும்மா வளராதன்னு சொல்லும் போது இந்த பையன் சொல்றான், தாத்தா நம்ம இங்கிருந்து போறதுக்கு வழியே இல்லையான்னு சொல்லி கேட்கும் போது இந்த வயசானவர் சொல்றாரு, கண்டிப்பா வழி இருக்கு. இந்த கோட்டையை கட்டினவர் ஒரு நீர்மூழ்கி கப்பல்ல தான் வந்தாரு. அந்த நீர்மூழ்கி கப்பல் எங்க இருக்குன்னு அவருக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு. அவரை சமாதியிலேயே வச்சு அடக்கம் செய்யும் போது அவர்கிட்ட ஒரு புக் இருந்துச்சு. அந்த புக்கில் எல்லா விஷயமும் டீடைலா போட்டிருக்கும். நம்ம போய் அதை எடுப்போம் வான்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே அந்த சமாதியை தேடி போக ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வழியா அந்த சமாதி இருக்க இடத்துக்கு வந்துடுறாங்க. அப்படி வந்ததுக்கு அப்புறமா அந்த பையன் கேட்கறான், தாத்தா இவ்வளவு நாள் நீங்க ஏன் இங்கிருந்து தப்பிச்சு போறதுக்காக அந்த நீர்மூழ்கி கப்பலை எடுத்துட்டு போறதுக்கான அந்த மேப்பையும் கண்டுபிடிக்கிற அந்த புக் இருக்க அந்த இடத்துக்குள்ள ஏன் போகலன்னு சொல்லி கேட்கறான். அப்ப அந்த வயசானவர் சொல்றாரு, அதெல்லாம் சரிதான்ப்பா, இதுக்குள்ள என்னால போக முடியாது, நான் ரொம்ப பெருசா இருக்கனால என்னால முடியாதுன்னு சொல்றான். அப்ப அந்த பொண்ணு சொல்றா, உங்க எல்லாத்த விட நான் தான் குள்ளமாவும் சிறுசாவும் இருக்கேன், அதனால நான் போறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு உள்ள போக ஆரம்பிக்கிறா. இதை பார்த்து அந்த பொண்ணோட அப்பா சொல்றாரு, செல்லம் பார்த்து போன்னு. அப்படியே அந்த பொண்ணு உள்ள போயிடுறா. அப்படி போனதுக்கு அப்புறமா அவரோட சமாதி இருக்கு. அந்த சமாதியில இருந்து அந்த புக்கை எடுக்கும்போது அதுல இருந்து ஒரு பூச்சி வருது. அந்த பூச்சியை இந்த பொண்ணு அடிச்சிடுறா. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த புக்கை எடுத்த உடனே அந்த இடமே இடிய ஆரம்பிக்குது. உடனே அந்த பொண்ணு கத்திக்கிட்டு அந்த ஓட்ட வழியா வெளியே வரும்போது இவங்க எல்லாருமே சேர்ந்து அந்த பொண்ணை காப்பாத்திடுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க எடுத்து அந்த புக்கை படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி படிக்கும்போது நம்ம ராக் சொல்றாரு, இந்த மொழியை நான் கண்டதே இல்லையே, இது என்ன மொழின்னு சொல்லி கேட்கும்போது அந்த வயசானவர் சொல்றாரு, இதுதான் ஹிந்தி, இந்த சமாதிக்குள்ள இருந்தவர் ஒரு இந்தியன், அதனாலதான் இது ஹிந்தியில இருக்குன்னு சொல்லிட்டு அவர் அந்த நீர்மூழ்கி கப்பல் எங்க இருக்குங்கிற அந்த விஷயத்த அந்த புக்ல இருக்க விஷயங்களை வச்சு படிச்சிடுறாரு. அதுக்கப்புறமா அந்த வயசானவர் சொல்றாரு, நம்ம போக வேண்டிய இடம் இன்னும் ரொம்ப தூரம் இருக்கு, நம்ம நேரத்தை வேஸ்ட் பண்ணாம போவோம் வாங்கன்னு சொல்லிட்டு இப்படியே பாத்தீங்கன்னா மலைப்பகுதி காட்டு பகுதி எல்லாத்தையுமே கடந்து இவங்க போக ஆரம்பிக்கிறாங்க. கடைசியா அவங்க போக வேண்டிய அந்த மேப் இருக்க இடத்துக்கும் வந்துடுறாங்க. அதை பார்த்தா நம்ம ராக்கு சொல்றாரு, இந்த மேப்ல போட்டிருக்கப்படி அந்த மலைப்பகுதிக்கு மேலதான் நம்ம இருக்கணும், நம்ம மலைப்பகுதிக்கு கீழே இருக்கணும்னு சொல்லும்போது அந்த வயசானவர் சொல்றாரு, நீ கவலைப்படாத, ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு தீர்வு இருக்குன்னு சொல்லும்போது நம்ம ராக் கோவப்பட்டு சொல்றாரு, இப்ப என்ன புதுசா சொல்ல போறீங்க, நம்மள ஒரு பூச்சி இருந்து மேல தூக்கிட்டு போதான்னு சொல்லி கேட்கும்போது அந்த வயசானவர் சொல்றாரு, உன்னை அறியாமலே இந்த பிரச்சனைக்கான தீர்வை சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு அவர் அந்த காட்டு பகுதிக்குள்ள போக ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்து இவங்க எல்லாருமே இந்த ஆள் என்ன பண்றேன்னு சொல்லி பார்த்துக்க இருக்கும்போது அந்த வயசானவர் ஒரு தேனி மேல பறந்து வர்றாரு. இதை பார்த்து நம்ம ராக் சொல்றாரு, ஒழுங்கா கீழே இறங்க, மேல இருந்து கீழே விழுந்தீங்கன்னா கை கால் உடைஞ்சிரும், அதுக்கப்புறம் நான் தான் தூக்கிட்டு வரணும்னு சொல்லும் போது அந்த வயசானவர் சொல்றாரு, அதை பத்தி நீ கவலைப்பட தேவையில்ல, நான் கீழேயும் விழுக மாட்டேன், கை காலையும் உடைச்சிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த தேனி மூலியமா பறந்து போக ஆரம்பிக்கிறாரு. அப்படியே இந்த பக்கம் அந்த பையனும் அந்த பொண்ணும் ஒரு தேனியில போறாங்க. நம்ம ராக் நில்லுங்கன்னு சொல்ல கடையில அவங்க போயிடுறாங்க. அப்ப அந்த பொண்ணோட அப்பா வந்து சொல்றாரு, நம்மளும் ஜோடியா போவோமான்னு சொன்னதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஒரு தேனியில போக ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே அவங்க போய்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ரெண்டு பறவைகள் அந்த தேனிகளை சாப்பிடறதுக்காக வராங்க. உடனே இவங்க அந்த பறவைகள்ட்ட இருந்து தப்பிச்சு அப்படியே தேனி எடுத்துட்டு போகும்போது நம்ம ராக் சொல்றாரு, தேனியை வச்சு அதை கவுப்போம்னு சொல்லிட்டு அந்த தேனிகள் ரெண்டையும் ஒன்னா கொண்டு வரும்போது அப்படியே அந்த பறவைகளும் ஒன்னா வந்து மட்டையாக்கி அப்படியே கீழே விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறமா ராக்கு எப்படி கலக்கினேன் பாத்தியான்னு சொல்லிட்டு இவங்க தேனி எடுத்துட்டு போகும்போது இந்த பக்கம் அந்த பையனையும் அந்த பொண்ணையும் ஒரு தேனி துரத்திக்கிட்டே வருது. உடனே அந்த பையன் மர சந்துக்குள்ள எல்லாம் விட்டு அப்படியே மேல போகும்போது அதுல இருக்க ஒரு மரக்குச்சி அந்த பறவையோட கண்ணிலே பட்டுருது.
அந்த நேரம் பார்த்தா அந்த பொண்ணு கீழே விழுந்துடுறா. அப்படி கீழே விழுந்த அந்த பொண்ணு கட்டைகள்ல அடிபட்டு அப்படியே கீழே விழுகலாம்னு சொல்லி போகும்போது அந்த இடத்துல அந்த பையன் வந்து அந்த தேனி மூலியமா அந்த பொண்ணை காப்பாத்திடுறான். அப்படியே அந்த பையன் அந்த பொண்ணை காப்பாத்தி கொண்டு வந்து ஒரு இடத்துல விட்டுட்டு நீங்க எல்லாருமே இங்கேயே இருங்க, அந்த பறவையை நான் ஒரு வழி பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பையன் அந்த தேனியை எடுத்துட்டு போகும்போது பறவை அவனை துரத்திக்கிட்டே வர ஆரம்பிக்குது. உடனே அந்த பையன் அங்க இருக்க ஒரு சிலந்தி வலைக்குள்ள பூந்துடுறான். அப்படியே அந்த பறவை அந்த சிலந்தி வலையில மாட்டிடுது. அதுக்கப்புறமா அந்த பையன் அந்த தேனி எடுத்துட்டு போகும்போது அங்க இருக்க ஒரு கட்டையில அடிபட்டு இவன் கீழே விழுந்துடுறான். இதனால அந்த பையனோட காலுமே உடைஞ்சிருது. அப்ப அந்த இடத்துல வந்த ராக் உனக்கு என்னாச்சுன்னு சொல்லி பார்த்தா அந்த பையனுக்கு கால் உடைஞ்சிருது. அதுக்கப்புறமா நம்ம ராக் அந்த பையனை கூட்டி கொண்டு போய் அந்த பையனோட காலில் அடிபட்ட காயத்துக்கு மருந்து போட்டுக்க இருக்காங்க. இப்படி இந்த பக்கம் அந்த பொண்ணுகிட்ட அவங்க அப்பா சொல்றாரு, உனக்கு அந்த பையனை பிடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்கும்போது அந்த பொண்ணு சொல்றா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, நம்ம இந்த ஐலாண்டை விட்டு போனதுக்கு அப்புறமா அந்த பையன் காலேஜ் போயிடுவான், நான் உங்க கூட தானேப்பா இருப்பேன்னு சொல்றா. இதை கேட்டு அந்த பொண்ணோட அப்பா சொல்றாரு, உனக்கும் காலேஜ் போகணும்னு ஆசை இருந்தா ஒன்னா நான் சேர்த்து விடுறேமா, என்னால முடியும்னு சொல்றாரு. இதை கேட்டு அந்த பொண்ணு சொல்றா, பரவாயில்லப்பா, நான் காலேஜ் போயிட்டேன்னா உங்களுக்கு யாரும் உதவியா இருப்பாங்க, அதனால நான் உங்க கூடயே இருக்கேன்னு சொல்றா. எப்படியா அடுத்த நாளாவது இந்த பையன் முழிச்சு பாக்குறான். பார்த்தா அந்த பையனை சுத்திலும் தண்ணி இருக்கு. இதை பார்த்து நம்ம ராக்கு சொல்றாரு, தண்ணி வேகமா வந்துக்கு இருக்கு, ஒன்னும் 24 மணி நேரத்துல இந்த தீவே மூழ்கிரும், நம்ம சீக்கிரமா போவோம்னு சொல்லும்போது அந்த பொண்ணு சொல்றா, என்னோட அப்பாவை காணான்னு. என்னன்னு சொல்லி பார்த்தா அவங்க அப்பா அந்த எரிமலையில இருக்க தங்கத்தை எடுக்கிறதுக்காக போயிருப்பாரு. அப்ப அந்த பொண்ணு சொல்றா, என்னோட அப்பாவை போய் நான் தேடிட்டு வரேன். அப்ப அந்த பையன் சொல்றான், நானும் உன் கூட வரவான்னு சொல்லி கேட்கும்போது நம்ம ராக் சொல்றாரு, உனக்கு காலில் அடிபட்டிருக்கு, அதனால நீ போக கூடாதுன்னு சொல்லும்போது அந்த வயசானவர் சொல்றாரு, ஆமா அந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நான் தான், என்னால தான் நீங்க எல்லாருமே போய் மாட்டிக்கிட்டீங்க, அதனால அதை சரி பண்ண வேண்டியது என்னோட கடமை, நான் அந்த பொண்ணு கூட போறேன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே போக ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இந்த பக்கம் அந்த பொண்ணோட அப்பாவை காட்டுறாங்க. அவர் அந்த எரிமலையில இருக்க தங்கத்தை எடுக்கிறதுக்காக போகும்போது அப்படியே தடுக்கி கீழே விழுந்துடுறாரு. அந்த நேரம் அந்த இடத்துல ஒரு தங்க கட்டி இருக்கு. அப்படியே இந்த சீன் கட்டாக இந்த பக்கமா நம்ம ராக்கையும் அந்த பையனையும் காட்டுறாங்க. அவங்க அந்த நீர்மூழ்கி கப்பல் இருக்க இடத்துக்கு வந்துடுறாங்க. அப்படி வந்ததுக்கு அப்புறமா அந்த பையன் சொல்றான், இந்த இடத்துல தானே நீர்மூழ்கி கப்பல் இருக்குன்னு சொன்னாங்க, இந்த இடத்துல எதுவுமே இல்லைன்னு சொல்லும் போது நம்ம ராக் அங்க இருக்க ஒரு ஏணியை பார்த்துட்டு சொல்றாரு, இந்த இடத்துல தான் நீர்மூழ்கி கப்பல் இருந்துச்சு, சீக்கிரமாவே தண்ணி உயர்ந்தனால நீர்மூழ்கி கப்பல் தண்ணி கடியில இருக்குன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் நம்ம ராக் சொல்றாரு, சாகசத்துக்கு நீ தயார் தானேன்னு சொல்லிட்டு அப்படியே உங்களோட மொபைல் போன ஒரு பொலித்தீன்ல கட்ட ஆரம்பிக்கிறாங்க. எப்படி இந்த பக்கம் அந்த வயசானவரை காட்டுறாங்க. அந்த வயசானவர் அங்கிருந்து அந்த சின்ன பகுதியை தோண்ட ஆரம்பிச்ச உடனே பெரிய ஒரு தங்க கட்டியே வந்துடுது. அந்த தங்க கட்டி அங்கிருந்து எடுத்துட்டு போறதுக்காக அவர் முயற்சி பண்ணிக்கு இருக்கும்போது அந்த இடத்துல அந்த பொண்ணு வந்துடுறா. வந்து அந்த பொண்ணு சொல்றா, அப்பா என்ன பண்ணிக்கிறீங்க, நம்ம இங்கிருந்து போவோம்னு சொல்லும் போது அந்த அப்பா சொல்றாரு, உன்னை காலேஜ் சேர்க்கணும்னு ஆசைப்பட்டேமா, அதனாலதான் அந்த தங்கத்தை எடுக்கிறதுக்காக வந்தேன், நீங்க எல்லாரும் போங்க, நான் அதை எடுத்துட்டு வரேன்னு சொல்லும் போது அந்த பொண்ணு சொல்றா, எனக்கு நீங்க தான்ப்பா முக்கியம், தங்க எதுவும் முக்கியம் இல்ல, வாங்க இங்கிருந்து போவோம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை அவங்க அப்பாவை சமாதானப்படுத்தி அங்க இருந்து கூட்டிட்டு போக ஆரம்பிக்கிறா. இப்படி இந்த பக்கம் நம்ம ராக் சொல்றாரு, நீ சாகசத்துக்கு தயார் தானேன்னு சொல்லிட்டு ஒரு பொலித்தீன் பைய பாத்தீங்கன்னா அவங்க எடுத்து வச்சிருக்காங்க. அந்த பொலித்தீன் பை ஏன்னா கடலுக்கடியில மூச்சு எடுக்கிறதுக்காக அதுல கொஞ்சம் காத்தை நிறச்சி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ராக் சொல்றாரு, சீக்கிரமா குதின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே தண்ணிக்குள்ள குதிச்சு போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி கொஞ்சம் தூரம் போகும்போது நம்ம ராக் பொலித்தீன்ல நிரப்பி வச்ச காத்தை கொஞ்சம் உறிஞ்சிக்கிறாரு. அதுக்கப்புறமா அவங்க கடல் கடியில போகும்போது அந்த இடத்துல அந்த நீர்மூழ்கி கப்பல் இருக்கு. உடனே அந்த நீர்மூழ்கி கப்பல்ல இருக்க அந்த சீல்டை ஓபன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
அப்ப அந்த இடத்துல ஒரு எலக்ட்ரிக் பீஸ் இவங்களை தாக்குறதுக்காக வருது. ஜஸ்ட் மிஸ்ல அந்த எலக்ட்ரிக் பீஸ் கிட்ட இருந்து தப்பிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த சீல்டை ஓபன் பண்ணிட்டு பையனும் அப்பாவும் உள்ள போயிடுறாங்க. அப்படி உள்ள போனா நீர்மூழ்கி கப்பல் ரொம்ப அட்டகாசமா இருக்கு. இதை பார்த்து நம்ம ராக் சொல்றாரு, இது ரொம்பவே பழமையான கப்பல், சீக்கிரமா போர்டை ஸ்டார்ட் பண்ற பட்டன் எங்க இருக்கு பாருன்னு சொல்லி தேடிக்கிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த நீர்மூழ்கி கப்பலை ஸ்டார்ட் பண்ணோன்னு அப்படியே இன்ஜின் ஸ்டார்ட் ஆகுது. திடீர்னு பார்த்தா இன்ஜின் ஸ்டாப் ஆகிருது. இதை பார்த்து நம்ம ராக் சொல்றாரு, இன்ஜின்ல ஏதோ பிரச்சனை இருக்கு, நம்ம பாப்போம் வான்னு சொல்லிட்டு இன்ஜினை ஓபன் பண்ணி உள்ள பாக்குறாங்க. பார்த்தா அந்த இன்ஜினோட பேட்டரி எல்லாமே காலியா இருக்கு. இதை பார்த்து நம்ம ராக் சொல்றாரு, இது ரொம்பவே பழமையான நீர்மூழ்கி கப்பல்னால பேட்டரியில இருந்த சார்ஜ் எல்லாமே காலி ஆயிருச்சு, இனி நம்ம சார்ஜுக்கு என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அப்படியே அங்க இருக்க அந்த எலக்ட்ரிக் பீஸை பாக்குறாங்க. இதை பார்த்து அந்த பையன் சொல்றான், அதை நீங்க பண்ணாதீங்கன்னு சொல்லும்போது ராக் சொல்றாரு, கவலைப்படாத, நான் வெளியில போயிட்டு சார்ஜ் பண்ணிட்டேன்னா நீ ஈஸியா தப்பிச்சிடலாம்னு சொல்லும்போது அந்த பையன் சொல்றான், நான் அதை சொல்லல, இதை நான் சொல்லுவேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு நீங்க தான் முக்கியம், எனக்கு பிடிச்சவங்க எல்லாத்தையுமே நான் இழந்துட்டேன், உங்களையும் இழக்க நான் தயாரா இல்லைன்னு சொல்லும்போது நம்ம ராக் சொல்றாரு, நீ என்ன சொந்த அப்பாவை பார்க்காம இருந்தாலும் நான் உன்னை சொந்த பையன் மாதிரி தான் பாக்குறேன், நீ கவலைப்படாத, உன்னோட அம்மாக்கு பண்ண சத்தியம் படி உன்னை இங்கிருந்து பத்திரமா நம்ம இடத்துக்கு கூட்டிட்டு போவேன்னு சொல்லிட்டு நம்ம ராக் ஒரு ஈட்டியில எலக்ட்ரிக் ஒயரை பிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே அந்த எலக்ட்ரிக் மீனோட வாயிலேயே அந்த ஈட்டியை சொருகிறதுக்காக வெளியில போறாரு. இப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இவங்க எல்லாருமே எந்த பக்கம் போகணும்னு தெரியாம தடுமாறி இருக்காங்க. அப்ப அந்த பொண்ணோட அப்பா சொல்றாரு, திசை காட்டியும் வேலை செய்யலன்னு சொல்றீங்க, இப்ப எப்படி நம்ம அந்த நீர்மூழ்கி கப்பல் இருக்க இடத்துக்கு போக போறதுன்னு சொல்லி கேட்கும்போது அந்த வயசானவர் சொல்றாரு, அதுக்கான பதில் தான் செலந்தின்னு. இதை கேட்டவன அந்த பொண்ணோட அப்பா பயந்துடுறாரு. அப்ப வயசானவர் சொல்றாரு, பயப்படாதீங்க, செலந்தி எப்பவுமே தெற்கு திசையை பார்த்து தான் வலையை பண்ணும், அதனால செலந்தி வலை எங்க இருக்குன்னு சொல்லி பாருங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா அந்த பொண்ணு சொல்றா, இதோ பாருங்க செலந்தி வலை இருக்குன்னு. அதுக்கப்புறமா அவங்க திசையை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா அந்த மேப் படி அந்த நீர்மூழ்கி கப்பல் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு பாக்குறதுக்காக போக ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இந்த பக்கம் நம்ம ராக் அந்த ஈட்டியை வச்சு அந்த எலக்ட்ரிக் பீஸை தாக்குறதுக்காக வரும்போது இந்த பையன் டோர்ச் லைட் அடிச்சு அந்த எலக்ட்ரிக் மீனை அவன் பக்கம் வார மாதிரி பண்ணிக்கிருக்கான். அப்படி இந்த பக்கம் இவங்க அந்த நீர்மூழ்கி கப்பல் இருக்க இடத்துக்கு வந்து சேர்ந்துடுறாங்க. அப்படி வந்தா அந்த இடத்துல கப்பல் உள்ள இவங்களையும் காணா. இதை பார்த்து அந்த வயசானவர் சொல்றாரு, இவங்க இங்க வரவே இல்லை போல, நம்ம சாக வேண்டியதான்னு சொல்லிட்டு இவங்க பயந்துகிட்டு இருக்கும்போது அந்த இடமே இடிய ஆரம்பிக்குது. எப்படி இந்த பக்கம் நம்ம ராக் எப்படியோ அந்த ஈட்டியை வச்சு அந்த எலக்ட்ரிக் மீனோட வாயிலே சொருகிறாரு. அதுக்கப்புறமா அந்த கரண்ட்டை வச்சு இன்ஜினையுமே ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. இப்படி இந்த பக்கம் அந்த இடமே இடிஞ்சு விழுந்து இவங்க எல்லாருமே தண்ணியில குதிக்கிறாங்க. அப்படி தண்ணியில குதிச்சா அந்த இடத்துல இவங்க நீர்மூழ்கி கப்பல் எடுத்துட்டு வராங்க. அதுக்கப்புறமா அந்த கப்பலுக்கு இவங்களுமே போயிடுறாங்க. அப்படி போனதுக்கு அப்புறமா அந்த பொண்ணோட அப்பா சொல்றாரு, ராக் நீ கலக்கிட்ட, நம்ம எல்லாரும் தப்பிச்சிட்டோம்னு சொல்லும்போது ராக் சொல்றாரு, ரொம்ப சந்தோஷப்படாத, இனிமே தான் பிரச்சனையே வந்துருக்குன்னு சொல்லும்போது அந்த எரிமலை பகுதி பாத்தீங்கன்னா வெடிச்சிருக்கும். அதனால அங்க இருக்க கல் பாறைகள்லாம் அப்படியே அந்த கடல்ல சுத்திலும் மூழ்கப்பட்டு இருக்கு. உடனே நம்ம ராக் சொல்றாரு, நீ ஹெலிகாப்டர் ஓடுவதானே அதே மாதிரி இந்த போர்டை ஓட்டு மகனே, நான் சொன்னதுக்கு அப்புறமா அந்த பட்டன் அமுத்துன்னு சொல்லிட்டு நம்ம ராக் உள்ள போயிட்டு ஒரு பெரிய வெடிகுண்டை எடுத்து அப்படியே அந்த மெஷினுக்குள்ள பிக்ஸ் பண்றாரு. அதுக்கப்புறம் நம்ம ராக் சொல்றாரு, இப்ப அழுத்துன்னு சொன்னதுக்கு அப்புறமா அப்படியே அந்த குண்டு போயிட்டு அந்த கல்லு செதறி அந்த இடம் ஓபன் ஆகுது. அதுக்கப்புறமா அந்த போர்டு மூலியமா சூப்பரா அவங்க தப்பிச்சிடுறாங்க. எப்படியோ 6 மாசம் கழிச்சு காட்டுறாங்க. அந்த இடத்துல ஒரு கார் வருது. அந்த கார்ல இருந்து அந்த பொண்ணு இறங்கி வரா. அப்ப அந்த பொண்ணுக்கு ஒரு கால் வருது. யாருன்னு சொல்லி பார்த்தா அந்த பொண்ணோட அப்பா தான். அந்த பொண்ணோட அப்பா அந்த போர்டோட பழகுனதுக்கு அப்புறமா அந்த ஐலாண்டை சுத்தி காட்டுறதுக்காக நிறைய டூரிஸ்ட்க கூட்டிட்டு போறாரு. இதனால அந்த பொண்ணோட அப்பா நிறைய மணி சம்பாதிச்சு தன்னோட பொண்ணு ஆசைப்பட்ட மாதிரி காலேஜ்லயும் சேர்த்துடுறாரு. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு சரிப்பான்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பொண்ணு எங்க போறான்னு சொல்லி பார்த்தா அந்த பையனோட வீட்டுக்கு தான் போறா. அப்படி போனா அந்த பையனும் அந்த பொண்ணை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறான். அப்ப ராக் சொல்றான், உன்னோட பிறந்த நாளுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு லெட்டரை கொடுக்குறாரு. அப்ப இந்த லெட்டரை படிச்சா நான் தான் உன்னோட தாத்தா, உனக்கான கிஃப்ட் வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி எழுதியிருக்காரு. அப்படியே இந்த பையன் அதை படிச்சுக்க இருக்கும்போது கதவை திறந்துட்டு இந்த பையனோட தாத்தா வராரு. உடனே இந்த பையன் தாத்தாவை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறான். அப்ப தாத்தா சொல்றாரு, என்னோட அன்பு பேரனுக்கு என்னோட கிஃப்ட்னு சொல்லிட்டு ஒரு புக்கை கொடுக்குறாரு. அந்த புக்கை அந்த பையன் படிக்க ஆரம்பிக்கிறான். அப்ப நம்ம ராக் சொல்றான், அதுல என்ன எழுதியிருக்குன்னு சொல்லி கேட்கும்போது அந்த பையன் சொல்றான், சாகசத்துக்கு தயாருன்னு. அதுக்கப்புறமா அந்த புக்கை படிக்கிறாங்க. அதாவது உங்க நிலாக்கு போகக்கூடிய மாதிரி ஒரு சாகசம்னு சொல்லிட்டு இப்படியே பாத்தீங்கன்னா அந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். பாய்.